தூத்துக்குடியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் புதிய கட்டிடத்தை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் கனிமொழி எம்பி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் பங்கேற்பு. தூத்துக்குடி சிதம்பரம் நகரில் வ உ சி கல்விக் கழகத்திற்கு சொந்தமான அரசு உதவி பெறும் பள்ளி உள்ளது. இந்த பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்ட 18 லட்சம் மதிப்பில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டிடத்தை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பி திறந்து வைத்தார். மேலும் சமூக நலன்துறை சார்பில் தாலிக்கு தங்கம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஜெகன் பெரியசாமி, காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் சண்முகம், அரசு வழக்கறிஞர் மோகன்தாஸ், மாநகர செயலாளர் ஆனந்த சேகரன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரதீப், முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் ராஜா, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செந்தில் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.